Hello REC, எப்படி இருக்கீங்க? So happy to see you. இவ்வளோ பெரிய க்ரௌட், ஃபேசினேட்டிங், ரொம்ப அழகாக இருந்தது. அண்ட் எங்களுடைய ஃபர்ஸ்ட் சிங்கிள் இங்கே லான்ச் பண்ணக்கூடிய ஒரு அற்புதமான தருணம். அண்ட் உங்களுக்கு முன்னாடி இந்த சாங் நாங்கள் ப்ரெசென்ட் பண்ணதுல எங்களுக்கு ரொம்ப சந்தோஷம். சந்தானம் சாரோட காம்பினேஷனில் நான் பண்ணுற இந்த படம் inga naanthaan kingu. கிங்குன்னு யூஸ் பண்ணி இனிமேல் நாங்கள் யாருமே எங்கள் டீமில் பேசாத அளவுக்கு தம்பிராமையா சார் அவ்வளோ கிங் அடிக்கிட்டாரு. அதனால இனிமேல் நாங்கள் பேசவே முடியாது கிங்குன்ற வார்த்தையை பயன்படுத்தி. உங்களுக்கு இங்கேருந்து கிளம்பி வீட்டுக்கு போகிறது உங்களுக்கு நிச்சயமாக அந்த டைட்டில் உங்களுக்கு ஞாபகம் இருக்கும், இங்கே நாங்கள் தான் கிங். ஏன்னா அத்தனை வாட்டி கிங்கு சொல்லிட்டாரு. அண்ட் இந்த சாங்கை கேளுங்க, உங்களுக்கு பிடிக்கும்னு நம்புகிறோம். அண்ட் இந்த ஃபிலிம் வந்து ஏப்ரலுக்கு வர இருக்கு. ஆனந்த் சாரோட டைரக்ஷனில், ஓம் அவர்களுடைய ஒளிப்பதிவில், அண்ட் பிரியா அவங்க வந்து அறிமுகம் ஆறாங்க. ரொம்ப அழகாக பெர்ஃபார்ம் பண்ணியிருக்காங்க இந்த படத்தில். சந்தானம் சார் உடைய ஹிலேரியஸ் காமெடி இந்த படத்தில் மற்ற படங்கள் போல இந்த படத்துலையும் அது ரொம்ப எக்ஸசிவாக ஒர்க் ஆயிருக்கு. அண்ட் இதில் சர்ப்ரைஸ் பேக்கேஜாக இந்த ஒரு லவ் சாங்ல சார் ரொம்ப சீரியஸாக ஃபேஸ் வச்சுட்டு, ரொம்ப சாரி ரொமான்டிக்காக ஃபேஸ் வச்சுட்டு பெர்ஃபார்ம் பண்ணியிருந்தாரு. ஸோ சாருக்கும் என்னுடைய வாழ்த்துக்கள். அண்ட் அன்புச்செழியன் சார், தயாரிப்பாளர் அன்புச்செழியன் சாருக்கும் அவங்களுடைய மகள் சுஷ்மிதா அவர்களுக்கும் என்னோட நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். REC, we love you, God bless.
Sir, please sir.
Imman sir வந்துட்டு ஒரு ரெண்டு லைன் பாடலன்னா எப்படி?
Sir, big fan sir. கண்டிப்பாக நீங்கள் எங்களுக்காக ஒரு ரெண்டு லைன் பாடியே ஆகணும்.
யா, இப்போ நான் ஒரு டூ லைன்ஸ் பாடுறேன், அதுக்கு கூட நீங்க சேர்ந்து அக்கம்பனி பண்ணணும். ஓகேவா? ரெடியா? ஓகே, இப்போ ஒரு வரி பாடின உடனே நீங்க கூட கை வந்து தட்டணும். அப்படி கிளாக் கிளாக். Okay, ready. இது நானா என்ன, இது நானா என்ன, பழசெல்லாம் எங்க, புது சந்தேகங்கள் உண்டாகுது. இது திண்டாட்டமா இல்ல துள்ளாட்டமா, மண்ணை விட்டு ரெண்டு கால் தாவுது. எப்போதும் நான் போகும் பாதை இது, இப்போது நேர்காமல் என் நீளுது, என்னுள்ளம் லேசாக கை நீளுது. வெரசா போகையிலே புதுசா போறவளே, இதுவரையில குளிர் எடுக்கல பெண்ணால, அவ சிரிச்சதும் தலை உறையுது தன்னால. என் பேச்சு மூச்சு எங்க காணல. Thank you.
Thank you Imman sir, thank you sir.